Dear teachers, we will see present perfect continuous tense. Present perfect continuous tense is used to denote an action which started in the past but still going on in the present. இதுக்கு கீவேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ஸ் வரும், ஃபார் வரும். வெர்பு பேட்டர்ன் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்லேருந்து நம்ம வரணும். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸில் ரிவர்ஸ்லேருந்து வந்தோம்னா கண்டினியூஸ். இப்போ கண்டினியூஸ்ன்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், வெர்பு ப்ளஸ் ஐஎன்ஜி போட்டுருவோம். இது கன்ஃபார்ம். பர்ஃபெக்ட்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், have has had போடுவோம். இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால ஹேவும் ஹேஸும் போடுறோம். அந்த பர்ஃபெக்டையும் கண்டினியூஸ் ஐஎன்ஜியும் ஜாயின் பண்ணுறதுக்கு பீன் போட்டுக்கணும் நடுவில். So have been plus verb plus ING அல்லது has been plus verb plus ING. இது தான் வந்து pattern. We will go to the examples. First one, he dash live in this house since last year. இப்போ நமக்கு கீவேர்டு வந்து சின்ஸ் இருக்குது. சின்ஸ்ன்னு வந்தாலே அது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். அப்போ வேர்ப் எடுத்து எழுதிக்கிறோம் லிவ். ரிவர்ஸ்லேருந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கண்டினியூஸ். அப்போ வெர்போட என்ன பண்ணோம், லிவோட ஐஎன்ஜி போட்டால் லிவிங். அப்புறம் பர்ஃபெக்ட்டுக்காக have has had போடணும். இது என்ன பர்ஃபெக்ட்டு, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால ஹேவும் ஹேஸும் போட்டுக்கிறோம். இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு been. So have been living அல்லது has been living. First we have to check for has been living. Condition third பர்சனாகவும் இருக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸாகவும் இருக்கணும், சிங்குலராகவும் இருக்கணும். Will go to the example. இப்போ டேஷ்க்கு முன்னாடி SUBJECT என்ன இருக்குது, ஹி. இந்த ஹி என்ன person, third person. So tick. அடுத்த கண்டிஷன் என்னது, ப்ரெசன்ட் டென்ஸு. இப்போ நம்ம என்ன பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பார்க்குறோம், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் பார்க்குறோம். ஸோ அங்கே ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் டிக்கு. தேர்ட் கண்டிஷனு சிங்குலர். அப்போ ஹீங்கிறது சிங்குலர். ஸோ அதுவும் டிக்கு. அப்போ மூணுமே நமக்கு டிக்காக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஹேஸ் பீன் லிவிங் போட்டுக்கிறோம். Second one, they dash live in this house since last year. இப்போ சின்ஸ் வந்திருக்கிறதுனால ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸு. அப்போ நம்ம ஐஎன்ஜி போட்டால் லிவிங்கு, அப்புறம் have been living அல்லது has been living. First we have to check for has been living. Condition third பர்சனாகவும் இருக்கணும், ப்ரெசன்ட் டென்ஸாகவும் இருக்கணும், சிங்குலராகவும் இருக்கணும். இப்போ தே என்ன person, third person. So tick. Second condition வந்து ப்ரெசன்ட் டென்ஸு. இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்னால டிக்கு. தேர்ட் கண்டிஷன் வந்து சிங்குலராக இருக்கணும், ஆனால் தேங்கிறது ப்ளூரல். அப்போ அது ராங்கு. நமக்கு மூணுமே டிக்காக இருந்தால் தான் has been living போடலாம். அப்போ மூணு டிக் ஆகலை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எங்கே போயிடுறோம்? Have been living போட்டுறோம். Third one, I dash live in this house since last year. First we have to check for has been living. Condition third person present and singular. ஐங்கிறது என்ன பர்சனு? First person. So மொதல் கண்டிஷனே உங்களுக்கு ராங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹேஸ் போட முடியாது. So will move on to have. So the answer will be I have been living in this house since last year. Fourth one, she dash live in this house since last year இருக்கு. First we have to check for has been living. Condition வந்து third person present and singular. இப்போ ஷீ என்ன person? Third person. So correct, tick போட்டுக்கிட்டோம். செகண்ட் கண்டிஷன் வந்து ப்ரெசன்ட் டென்ஸு, இது ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்குது, அதனால டிக்கு அதுவும். தேர்ட் கண்டிஷன் சிங்குலர், ஷீங்கிறது சிங்குலர், ஸோ அதுவும் டிக்கு. அப்போ மூணுமே டிக்காக இருக்கிறதுனால, கரெக்டாக இருக்கிறதுனால ஹேஸ் பீன் லிவிங் போடணும். Fifth one, we dash live in this house since last year. அப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first we have to check for has been living. Condition third person present and singular. விங்கிறது first person. அப்போ மொதல் கண்டிஷனை நமக்கு என்ன ஆயிடுச்சு? ராங் ஆயிடுச்சு. So we cannot use has. Automatically we have to go on to have. We have been living. Sixth one, you dash live in this house since last year. இப்போ you condition என்ன? Third person. இப்போ யூங்கிறது என்ன பர்சனு? Second person. அப்போ மொதல் கண்டிஷனு ராங் ஆகிடுச்சு. So we cannot use has. So the answer will be have been living. You have been living in this house since last year. Last one, Ram dash live in this house since last year. இப்போ தேர்ட் ஹேஸுக்கு செக் பண்ணுறோம். கண்டிஷன் வந்து third person present and singular. ராமுங்கிறது any name is taken for third person, so tick. Second condition present tense, இது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் இருந்தால அங்கே ப்ரெசன்ட் டென்ஸ் இருக்குது, ஸோ அதுவும் டிக்கு. தேர்ட் கண்டிஷனு சிங்குலர். இப்போ ராமுங்கிறது சிங்குலர், அதனால் இதுவும் டிக்கு. அப்போ மூணுமே டிக்காக இருக்கிறதுனால நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? Has been living in this house since last year. So இந்த 7 செட்ஸ் ஆஃப் சென்டென்ஸை வச்சு நம்ம வெர்பை மட்டும் மாற்றி சென்டென்ஸை மாற்றி நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா பசங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரே மாதிரி அந்த இதுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு வர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா டென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கீவேர்டு வந்து அவங்க மனப்பாடமாக வச்சுக்கிட்டாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். Thank you.